கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது, அவர்கள் வாயில் கர்த்தரின் உயர்வான துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். உயர்வான துதி என்று ஒன்று இருக்குமாயின், உயர்வான துதி, இந்த இந்த வார்த்தை என்னை மிகவும் தொட்டது. தாழ்ந்த நிலையில் உள்ள துதி கூட இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு உயர்வான துதி இருக்க வேண்டுமானால் ஒரு தாழ்ந்த துதியும் இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு நபர் தாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காகவும் பிரச்சனைகளிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற விடுதலைக்காகவும் பல்வேறு காரியங்களை செய்வதற்கு தனக்கு அளிக்கப்பட்ட கிருபைகளுக்காகவும் தனக்கு இருக்கும் நண்பர்களுக்காகவும் தனக்கு அருமையானவர்களுக்காகவும் பதிலளிக்கப்பட்ட ஜபங்களுக்காகவும் இவை போன்ற மற்ற பலவற்றிற்காகவும் தேவனை துதிப்பது இயற்கை. இது தேவனை துதிப்பதின் தாழ்வான நிலையாகும். தேவனை துதிப்பதின் உயர்வான நிலை யாது? தேவன் உங்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை எடுத்து போடும்போது யோபை போல் உங்களால் தேவனை துதிக்க முடிகிறதா? யோபு ஒன்று இருபத்தி ஒன்று, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று எல்லாவற்றையும் இழந்த நிலைமையிலே தேவனை துதித்தான். இதுதான் உயர்வான ஒரு துதி. காரியங்களை திறம்பட செய்வதற்கு தேவன் மற்றவர்களுக்கு அளித்திருக்கும் கிருபைகளுக்காக அப்போஸ்தலனாகிய பவுலை போல் உங்களால் தேவனை துதிக்க முடிகிறதா? ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினைந்தை வாசித்து பாருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலே நமக்கு போதித்திருப்பது போல் உங்கள் சத்துருக்களுக்காகவே, உங்கள் புறக்கணிக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக, உங்களை சிறுமைப்படுத்துகிறவர்களுக்காக, உங்களை தவறாக விளங்கிக் கொள்றவர்களுக்காக தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி உங்களால் தேவனை ஸ்தோத்தரிக்க முடிகிறதா? தேவன் உங்கள் ஜெபங்களுக்கு பதிலளிக்காதது போல் தோன்றும் போது அல்லது தேவன் உங்களுக்கு அளித்திருக்கும் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றாமல் இருக்கும் போதோ ஆபிரகாமை போல் உங்களால் தேவனை துதிக்க முடிகிறதா? ரோமர் நாலாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்னை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுலையும் சீலாவையும் போல் சிறைசாலை போன்ற சூழ்நிலைகளில் இருப்பதாக நீங்கள் உணரும்போது உங்களால் தேவனை துதிக்க முடிகிறதா? அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தைந்தை வாசித்து பாருங்கள். இவைகளே உயர்வான துதி ஆகும். சத்ருவின் மேல் நியாயத்தீர் நியாயத்தீர்ப்பு செலுத்த நம்முடைய கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை கொடுக்கும் துதிகள் இவைகளே என்று சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆறில் வாசிக்கிறோம். இவை பகைஞரையும் பழின பழிஞர் பழிகாரரையும் அடக்கி போடும் அணுகுண்ட அணுகுண்டுகளாக்கும். இவை சிறை சாலைகளில் அஸ்திபாரங்களாக அசைந்தது சிறைசாலை கதவுகளை திறக்கும் துதிகளாக்கும். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட துதி இருக்கிறது? உயர்வான ஒரு துதியாய், தாழ்வான ஒரு துதியாய், எல்லா சூழ்நிலையிலும் சாதகமாய் இருக்கும்போது நல்ல சம்பாத்தியம், நல்ல வீடு, நல்ல வாசல், நல்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, குடும்பத்திலே நல்ல திருமண காரியங்கள் கை கூடி வருகிறது, எல்லாம் இருக்கும்போது நீ துதிக்கிறாயே, அது ஒரு தாழ்வான துதி. ஏன்னா சாதகம் இருக்கிறது. ஆனால் உயர்வான துதி என்பது இக்கட்டிலே எல்லாவற்றையும் இழந்து போகும்போது, எல்லாவற்றையும் ஆண்டவருக்காக இழக்கும்போது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சிறைசாலையின் அனுபவத்தில் இருக்கும்போது, பலவீனத்தில் இருக்கும்போது, பாடுகள் மத்தியில் இருக்கும்போது, உன்னை துன்பப்படுத்துறவர்களுக்காக, உன்னை உபத்திரவப்படுத்துறவர்களுக்காக, உன்னை வேதனைப்படுத்துறவர்களுக்காக, உன்னை சபிக்கிறவர்களுக்காக, உன் ஆசீர்வாதங்கள் உன்னை விட்டு எடுபடும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் தந்த வாக்குத்தத்தங்கள் உன் வாழ்க்கையிலே நிறைவேறாமல் இருக்கும்போது நீ துதிப்பது கர்த்தருக்கு உயர்வான ஒரு துதி. இப்பிரபஞ்சத்தின் ரோமர் பனிரெண்டு ஒன்றிலே வாசிக்கிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஒத்த வேஷத்தை தரிக்காதபடி உங்களை நீங்களே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பதே புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன் யோபு அப்படித்தான் துதித்தார். அபூக்கூக் அப்படிதான் துதித்தார். அத்திமரமே துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியே பலனற்று போனாலும், ஒலிவு மரமே கன்றுகளின்றி போனாலும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மந்தையிலே மாடுகள் இல்லாமல் போனாலும், தொழுவத்திலே ஆடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் நான் களி கூறுவேன். என் கால்கள் கர்த்தர் மான் கால்களைப் போல் மாற்றி உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். இதுதான் சூழ்நிலைகள் சூறாவளி போல் மாறும்போது துதிக்கிறது. யோசபாத் தனக்கு விரோதமாய் அம்மோனியர், மோவாபியர், சேர் தேசத்தார் எழும்பும்போது துதித்தது. தே அவர் கர்த்தரை துதிங்கள், அவர் கிருபை என்று உள்ளது என்று துதித்தது கர்த்தருக்கு உயர்வான துதி. யோசுவாவுக்கு முன்பாய் எரிகோ மதிலாக நின்றபோது ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி அந்த எரிகோவை எக்காளத்தோடு சுற்றி வந்து துதித்தது உயர்வான ஒரு துதி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே இருந்தபோது பாடி துதி செய்தது உயர்வான ஒரு துதி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அபியாவுக்கு விரோதமாய் யெரொபெயாம் எட்டு லட்சம் பேரோடு போர்க்களத்திலே வந்தபோது எக்காளத்தை ஊதி போர்க்களத்திலே தேவனை துதித்தது உயர்வான துதி. இன்றைக்கு உன் வாழ்க்கையில உயர்வான துதியா, தாழ்வான துதியா? ஆனால் அந்த உயர்வான துதி இருக்கிறது பாருங்க, அதை நீங்கள் துதிக்கும் போது தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுவோமா, ஆண்டவரே என் வாழ்க்கையிலே நான் உயர்வான ஒரு துதியை செலுத்த எனக்கு கிருபை செய்யுங்க. எங்களை அதிகமான நேசிக்கிற நல்ல தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை துதிக்கணும். கர்த்தரை எக்காலத்திலும் துதியுங்கள், அவர் துதி எப்பொழுதும் உங்கள் வாயில் இருக்கிறது என்று தாவீது சொன்னது போல அப்பா, எந்த சூழ்நிலையிலும் உம்மை துதித்து நாங்கள் ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்யும். தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும். உடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. ஒரு உயர்வான துதியின் அபிஷேகத்தை எங்களுக்கு தருவீராக அப்பா. உடைய கிருபை எங்களை ஓடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed day. Amen.